ஒரு நல்ல மாதமாகவே அமைகின்றது. முதல் விஷயம், சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளியிடங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை சொந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட் அல்லது அதர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை வெளியில் போகணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ அவர்களுக்கு உறுதியாக அந்த அமைப்புகள் கிட்டும். வருமான ரீதியாக, வேலை வாய்ப்புகள் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல காலகட்டம். கொஞ்சம் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கும். ஆனால் சொந்த ஊரில் தேடாதீங்க, வெளியிடங்கள்ல தேடுங்க. வெளியிடங்கள் மீன்ஸ் வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு அகலக்கால் வச்சு பொருளாதார ரீதியாக எதுவும் பண்ணிடாதீங்க. கடனை வாங்கி வீடு கட்டுறது, கடனை வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறது, இந்த கடனை ஏற்படுத்தி வீண் விரயங்கள் செய்யறதுன்னு கடன் சுமைகளை அதிகப்படுத்துகிற மாதிரி உங்கள் விரலுக்கேற்ற வீக்கத்தோடு வாங்குங்க, அது தப்பு கிடையாது. உங்கள் பலம் பத்தாயிரம் ரூபான்னா நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்குறீங்கன்னா அதில் மாட்டிக்கிடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, கடன் சுமைகள் கொஞ்சம் அதிகரிக்கின்றது மாதிரியான மாதம் என்பதனால் அதில் மிக மிக கவனமாக இருக்கணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கடகராசி நேயர்கள் இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். மாத பலன்கள், பொது பலன்கள். இந்த பொது பலன் அப்படின்னாலே ஒரு பத்து சதமானம் தான் அதுக்கு பலம் உண்டுங்க. ஆக உங்க முழு பலனை தெரிஞ்சுக்கணும்னா உங்க சுய ஜாதகத்தை தான் நீங்க பார்க்கணும். ஆனா இந்த பத்து சதமான பலனானாலும் நான் சொல்ல போகின்ற ஒவ்வொரு பலனும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு ஒரு அடிக்கோடிட்டு காட்டிக்கிட்டே வருவேன். நான் சொல்ற எந்த பலனுக்கும் உங்களுக்கு தசாபுக்தி மேட்ச் ஆகுதோ அந்த பலன் உறுதியா உங்களுக்கு நடக்கும் இந்த மாசம், சரிங்களா? அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு உங்க சுய ஜாதகத்தை கையில எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது மிக நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம பலன்களுக்குள்ள போவோம். கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே அமைகின்றது. முதல் விஷயம், சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளியிடங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை சொந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட் அல்லது அதர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை வெளியில் போகணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ அவர்களுக்கு உறுதியாக அந்த அமைப்புகள் கிட்டும். அப்படியே உங்கள் ஜாதகப்படி வாங்க. ஒன்பதாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு ஓடிக்கொண்டு இருக்கின்றது என்றால் உறுதியாக வெளியிட அமைப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வீடு மாறணும், அசட்ஸை விற்கணும், அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு யாரெல்லாம் மனை மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த மனை மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதகப்படியும் மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதான்னு பாருங்க, உறுதியாக அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். அதனை அடுத்ததாக இந்த டாக்குமெண்டேஷன்ஸ்லாம் வச்சு சொத்தை விற்கிறதுக்காக நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த சொத்து விற்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்குங்க.
எப்போ வைக்கும் தெரியலிங்க அப்படின்னு யாராவது கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு இந்த காலகட்டம் சொத்துக்களை விற்கிறது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கணும். ஜாதகப்படியே மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு அந்த சொத்துக்களை விற்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்னங்க மிக மிக சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா உள்வாங்கிக்கிடுங்க அன்பு நண்பர்களே. இந்த காலகட்டம் வருமான ரீதியாக வேலை வாய்ப்புகள் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல காலகட்டம். கொஞ்சம் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கும். ஆனால் சொந்த ஊரில் தேடாதீங்க, வெளியிடங்கள்ல தேடுங்க. வெளியிடங்கள் மீன்ஸ் வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு மதுரையா இருப்பார், அண்ணன் வந்து கோயம்புத்தூரா இருப்பார், அவர் வந்து சென்னையில போய் வேலை தேடுறது, பெங்களூர்ல வேலை தேடுறது, அது மாதிரி நீங்க வெளியிடங்கள்லயே தங்கி வேலை பார்க்கறது மாதிரியான அமைப்புகள்ல வேலை யாரெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கிறதுக்கான நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்ப நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். உங்க ஜாதகப்படியும் பத்தாம் இடம் அல்லது ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் ஓடுகின்றது என்றால் உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக இந்த காலகட்டம் அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை நண்பர்களே. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த பேங்க் லோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. வங்கி கடன்கள் வீட்டை கட்டுறதுக்கோ இல்லை படிப்பு செலவுக்கோ இல்லை தொழிலுக்கோ எதோ எதற்கோ நீங்கள் வாங்கிட்டு போங்க. ஆனால் நான் பேங்க் லோன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க சார், ஆனால் அந்த பேங்க் லோன் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுக்கு இந்த வங்கி கடன் அமைப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். அப்படியே ஜாதகப்படி வாங்க, யாருக்கு ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக வங்கி கடன்களுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும் முயற்சிங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது, தசாபுக்தி நடந்தால். அதனை அடுத்ததாக என்ன வேலை வாய்ப்பு அது இதுன்னு போய்கிட்டு இருக்கீங்க, ஜாப் சேஞ்சஸ் வேணுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு, ஜாப்ல இடமாற்றம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். உங்க ஜாதகப்படியும் மூணாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கு நடக்குது அப்படின்னு சொன்னா உறுதியாக அந்த முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் அகலக்கால் வச்சு பொருளாதார ரீதியாக எதுவும் பண்ணிடாதீங்க. கடனை வாங்கி வீடு கட்டுறது, கடனை வாங்கி ஃபங்க்ஷன் பண்றது, இந்த கடனை ஏற்படுத்தி வீண் விரயங்கள் செய்யறதுன்னு கடன் சுமைகளை அதிகப்படுத்துற உங்க விரலுக்கேற்ற வீக்கத்தோடு வாங்குங்க, அது தப்பு கிடையாது. உங்க பலம் பத்தாயிரம் ரூபான்னா நீங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்குறீங்கன்னா அதுல மாட்டிக்கிடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, கடன் சுமைகள் கொஞ்சம் அதிகரிக்கின்றது மாதிரியான மாதம் என்பதனால் அதுல மிக மிக கவனமாக இருக்கணும். ஜாதகப்படியும் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக கடன் அமைப்புகளை சிக்கிக்கிடுவீங்க. அப்போ மாற்றம் என்னன்னா பெரிய அளவுல அகலக்கால் வச்சு கடனை ஏற்படுத்தாம இருக்கணும். அதுதான் மாற்றம், அதுதான் பரிகாரமும் கூட. சரிங்களா? அதுல கவனமாக இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, ஹெல்த்ல கொஞ்சம் அடிக்கடி டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மாசம். அப்ப கூடுமானம் வரையிலும் உடல் நிலையில கொஞ்சம் கூடுதலான கவனத்தை வைத்துக் கொள்வது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உடல்நிலையில பார்த்துருக்கணும். ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படிங்கிற பட்சத்துல ஹெல்த்ல தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, கடன் சுமையினால் கொஞ்சம் மன உளைச்சல் அலைச்சல் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வாங்க, ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போச்சுன்னா ஹெல்த் தொந்தரவு கடனால கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். சரிங்களா? அதனால கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத உங்களுடைய மனசுல உள்வாங்கி வச்சுக்கிறீங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, புதிய புதிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும், புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். சும்மா நீங்க ஒரு வேலைக்கு போவீங்க, அங்க திடீர்னு ஒரு நாலு பேர் நட்பா நட்பாயிருவாங்க. விளையாடுறதுக்காக போவீங்க, அங்க ஒரு நாலு பேர் நட்பாயிருவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல நட்பு வட்டாரங்கள் டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே உங்களுக்கு கேதர் ஆகிக்கிட்டே இருக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம நண்பர்கள் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சில விஷயத்துல. ஆனால் தக்க நேரத்தில் தக்க உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மூணாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்கின்றது என்றால். மற்றபடி இந்த மாதம் அப்படி இப்படின்னு சீர்தூக்கி பார்க்கும்போது ஒரு ஆவரேஜான மாதமாக தான் நண்பர்களே அமைகின்றது. பெருசா ஒன்றும் அப்படி சிறப்பு இப்படி சிறப்பு அப்படிலாம் சொல்லி சொல்லிட முடியாது. ஒரு நார்மல் அமைப்பை விட பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு நல்ல மாதம். பட் ஓகே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் ஓரளவுக்கு நிதானமான நகர்வு இருக்கும். சரிங்களா? முயற்சிங்க, ரொம்ப சூப்பரான முன்னேற்றம் இல்லைனாலும் நிதானமான உயரங்கள் நிச்சயமாக உண்டு. பெருமாள் வழிபாடு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.